வணக்கம் நேயர்களே. இந்த வீடியோ நாங்க என்னத்தை பற்றி பார்க்க போறோம்னா, யாழ்ப்பாணத்துல நடந்த ஒரு ஒரு சம்பவத்தை பார்க்க போறோம். இந்த சம்பவம் எப்படியான சில விடயங்களை வந்து எங்களுக்கு முக்கியமா கற்றுத்தருது அப்படின்றத பார்க்க போறோம். கற்றுத்தர்றதாலே நீங்க நிறைய பேருக்கு ஒரு கச்சலா தான் இருக்கும். சரி, இருந்தாலும் நடந்த விஷயத்தை சொல்லிக்கொள்வோம். ஒரு நபர் வந்து தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸ், அதாவது தன்னுடைய சகோதரர் வந்து ஒரு அரசு அதிகாரியா இருந்தபடினால அதை வச்சுக்கொண்டு பல முறைகேடுகள், அதாவது உதவி திட்டங்கள் என்ற பேரில் பல முறைகேடுகளை வந்து ஈடுபட்டிருக்கின்றார். அதுல குறிப்பிட்ட அளவுக்கு காசையும் வந்து அவர் சேர்த்திருக்கின்றார். அதுக்கு பிறகு வந்து ஒரு கட்டத்துல இந்த உதவி வழங்கணும் என்று எதிர்பார்த்தார்கள். அந்த ரெண்டு பக்கத்துல காசை கொடுத்தவர்கள் வந்து ஏமாந்து ஒரு கட்டத்துக்கு மேல வந்து எப்படியோ அந்த காசை திருப்பி எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி முயற்சித்து பார்த்தார்கள். ஆனால் இவரும் வந்து அதை கொடுக்குற மாதிரி இல்லை. அதுக்கு பிறகு பொறுமை இழந்த கையில என்ன செஞ்சாங்கன்னா, சமூக வலைத்தளங்கள்ல வந்து அந்த செய்தியை வந்து கசிய விட்டார்கள். உடனடியாகவே சில பல இணையதளங்கள்ல வந்து அந்த செய்திகள் வந்து இன்னார் இன்னார் இப்படி இப்படி காசெல்லாம் ஏமாத்திருக்கணும் அப்படின்ற மாதிரி அவருடைய படங்கள் இதுகளோட எல்லாம் வந்து வெளியாக தொடங்குகின்றன. இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, அவர் வந்து உடனடியாகவே அந்த காசை திருப்பி பாதிக்கப்பட எடுத்த காசு பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது பணத்தை கொடுத்து ஏமாந்தவர்களுக்கு அந்த காசை நான் திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லி திருப்பி உடனடியாகவே கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுல உண்மையிலேயே இது எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா, முந்தியெல்லாம் இப்படி இது சாத்தியமே இல்லையா, ஒரு ஏமாத்தப்பட்டதான் திருப்பி நீங்க அதை கேட்கவே இயலாது அப்படின்னு இல்லாம இருந்து, இப்ப ஏமாத்தப்பட்டு அது திருப்பி முழுமையாக கொடுக்கப்படுது, குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளேயே அது கொடுக்கப்படுது அப்படின்னு சொன்னா அதுக்கு உண்மையான காரணம் வந்து சமூக வலைத்தளம் தான். சரி, இந்த சமூக வலைத்தளம் அப்படி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தால் எல்லாம் நடக்குது. ஆனா இதுல என்ன நடக்கு அப்படின்னு சொல்லி நேரடியாக சொன்னாலே மானம் போயிடும் அப்படின்ற ஒரே பயம்தான். மானம் போகுது அப்படின்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். சரி, இப்ப இவ்வளவு தூரம் மானம் போகுதுன்னு பயப்படுறாங்களே, ஏன் இதை செய்யணும்னு கேட்டால், அதுவும் அந்த மானத்தை காக்கிறதுக்காகவோ இல்லை அதை காட்டுறதுக்காகவோ தான் இருக்கும். இப்போ உதாரணமா சொன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான வாழ்க்கை செலவு இருக்கும். சில பேருக்கு வந்து சொந்தம் உழைச்சி வாழ்றதை தாண்டி நான் ஒரு வாழ்க்கை செலவு இருக்கே என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், இல்லை சும்மா இருந்து தான் வாழ்க்கை செலவை கொண்டு போகணும், இல்லை அந்த கௌரவத்தை வந்து காசால தான் கொண்டு போகணும்ன்றீங்க, அவைக்கு வந்து அதிகமாக தேவை. அதாவது மற்றவருடைய காசும் தேவைப்படும். நான் எல்லாருமே மற்றவருடைய காசெல்லாம் வந்து வாழ்றோம். ஆனா என்ன, நாங்கள் அதை நியாயப்படி உழைச்சி மற்றவர்களுக்கு ஒரு பொருட்களையோ இல்லை சேவையோ கொடுத்து அவைகிட்ட அந்த காசை பெற்று வாழ்றதான் வந்து சரியான வழி. ஆனா சில பேருக்கு அது கஷ்டம். அது யாழ்ப்பாணத்துல அப்படி நிறைய பேர் இருக்கணும். அது வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து என்ன சொல்லி சொன்னால் ஏதோ ஒரு ஒன்றை தொடங்குவார். சும்மா இருந்தா யோசிப்பார்கள். இப்ப சில பேர் இருக்கணும், வெளிநாட்டுல இருக்கிற அண்ணாட்டையோ இல்லை தங்கையோ தம்பிட்டையோ இல்லை தங்கையிட்டையோ அக்காட்டையோ இப்படி காசை சுரண்டலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு மாசமும் 2 மாசத்துக்கோ புதுசு புதுசாக ஒரு பிளானை போடுவார்கள். போட்டு அது தொடர்ச்சியாக அதிலேயே சாப்பிட்டு கொண்டிருப்பார்கள் அந்த வெளிநாட்டு காசுலேயே. அப்ப அது ஒரு திறமை. அதே மாதிரி ஊருக்குள்ளே சில பேர் இருப்பார்கள், நான் உதவி வழங்க போறோம், அது செய்ய போறோம், இது செய்ய போறோம், நிகழ்ச்சி நடத்த போறோம் அப்படின்ற மாதிரி செய்து கொள்வார்கள். இது எல்லாருக்கும் இல்லை, தொப்பி பொருத்தமானவர்கள் வந்து அதை எடுத்துக்கொள்ளுங்கள். அப்ப இப்படி நடக்க என்னன்னு சொன்னா, இவன் வந்து இந்த வழியை ஒன்றை கண்டுபிடிச்சு கொள்ளினோம். ஆனா இந்த இவ இப்படி சட்டவிரோதமாகவோ இல்லை ஒரு இதோ ஒரு முறைகேடு தான். அப்ப இதை இந்த காசுகளையும் உழைக்கிறான்னு சொல்லி சொன்னால் தான் நல்லா இருக்கணும், தங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் செய்கிறார்கள். ஆனா என்ன, மற்றவர்கள் இதால நல்லா இல்லாம போயினம்ன்றதை வந்து இதை மறந்து கொள்ளினம், இல்லை அதை கண்டுகொள்ளாமல் இருக்கணும். ஆனால் இப்ப இருக்கிற சமூக வலைத்தளங்களின்படி வந்து இவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, ஓகே, இப்ப இவர் காசை வாங்கி ஏமாத்திட்டாருன்னு சொல்லி சொன்னா, அந்த காசுக்கு இவர் வீட்டுல பிள்ளைக்கு பிறந்த நாள் செஞ்சிருக்கலாம். அல்லது மனைவிக்கு ஒரு ஆசையா ஏதாச்சும் ஒண்ணு வாங்கி கொடுத்திருக்கலாம். அந்த காசை வாங்கி. சரியா? ஆனால் இப்ப என்ன நடக்க போகுது? காசு தரையில இல்ல பிரச்சனை ஆயிட்டேன்னு சொல்லி சொன்னோம்னா, சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட தரப்பு இவருடைய படத்தையும் போட்டு, இவருடைய மனைவியின் படத்தையும் இணையதளத்திலேயோ, வெப்சைட்டுகள்ல, சமூக வலைதளங்கள்ல போட்டு, இவர்கள் கள்ளர்கள், இவை எந்த காசு எடுத்து தான் இதெல்லாம் கொண்டாடுகிறார்கள் சொல்லி எழுதி வைக்க, உங்களோட மானம் போகுது. ஏன்னு சொன்னா நீங்களே அந்த காசை எடுத்தது முறைகேடா சம்பாதிக்கிறது என்னத்துக்குன்னு சொல்லி சொன்னால், வெளியில ஒரு கௌரவத்தை காட்டுறதுக்காக தான். அப்ப அந்த கௌரவ மானம் போகுதுன்றைக்கு டக்குனு வந்து நீங்கள் வழிக்கு வாரியல். அப்ப இங்க இதுதான் நடந்து கொண்டிருக்கு. இது மட்டும் இல்ல, அண்மை காலத்துல நிறைய இடங்கள்ல இந்த பிரச்சனைகள் வந்து நடந்தது. அது கசிப்பு காய்ச்சலாக்களா இருக்கட்டும் சரி, வேற வேற முறைகேடான தொழில்கள் செய்ற நிறைய பேரை வந்து அவங்களோட குடும்ப படங்களை எடுத்து ஷேர் பண்ணி இந்த மாதிரி சில பேஜ்கள் வந்து செய்யக்க அவ டக்குன்னு வந்து பணிந்து வந்தார்கள். அவர்களெல்லாம் பணிந்து வந்ததே வரலாறு இல்லை அப்படின்ற அளவில் இருக்கைக்க, இதை காட்டினோன்னா டக்குன்னு ஏதோ பணிஞ்சு காலிலேயே குனிஞ்சு விழுற அளவுக்கு அவர்களுடைய இது இருந்தது. காரணம், அந்த சமூக வலைத்தளங்களுடைய பலம் அன்று ஒன்று சொல்லலாம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் அவையிட சம்பந்தப்பட்டவருடைய பலவீனம் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அதாவது என்ன, அவை இப்படி முறைகேடா மண்ணள்ளியோ இல்லது கசிப்பு காய்ச்சியோ சம்பாதிக்கிறதும் தங்களோட குடும்பத்துக்கு தான். அப்புறம் தங்களோட குடும்பத்தின் மானமும் அதாலேயே தான் போகுதுன்றேக்க அவன் வந்து அந்த பணத்தையோ கசிப்பையோ விட்டுட்டு மன்னிப்பு கேட்கறதுக்கோ இல்லை தொழில் நான் செய்ய மாட்டோம்னு சொல்ற அளவுக்கு கூட நிறைய பேர் வேறெல்லாம் வந்திருக்கிறார்கள். இப்ப இப்படித்தான் வந்து நடந்து கொண்டிருக்கு. இப்ப சமூக வலைத்தளத்துல எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது, எவ்வளவோ நெகட்டிவான விஷயம்லாம் இருக்கேக்க இந்த மாதிரியும் பயன்படுது அப்படின்றதும், அதை விட என்ன, யாழ்ப்பாணத்து மக்கள் தமிழர்கள் வந்து சரியா கையாளப்படுறதோ இல்லை கட்டுப்படுத்தப்படுறதோ வந்து மிக கஷ்டம் அப்படின்று பெயரெடுத்தார்கள் வரலாற்றுல. அப்படி இருக்கிற ஆட்கள், அதாவது என்ன, ஒரு 5 பேர் 5 நிமிஷம் வந்து கட்டுப்படுத்த இல்லாம இருக்கும், இல்லை ஒரே இடத்துல நீங்க வச்சு கண்ட்ரோல் பண்ண இல்லாம இருக்கிற மாதிரியான ஆட்கள். அதனால அந்த சமூக வலைத்தளமும் இவருடைய ஒரு பலவீனமும் சேர்ந்தேக்கு அதை சரியா இந்த சமூகம் இப்ப கண்டுபிடிச்சு அடிக்க வழி கிடைக்க ஓரளவுக்கு, அதாவது முழுமையாகன்னு சொல்லக்கூடாது, ஓரளவுக்கு சில விடயங்கள்ல வந்து நல்லது நடக்கிறது வந்து உண்மையில சந்தோஷமா இருக்குது. சமூக வலைத்தளம் உண்மையா எதுக்காண்டு கண்டுபிடிக்கப்பட்டதே இல்லை, அது வேற ஏதோ காரணத்துக்காக கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் என்ன, எங்க மக்களை பொறுத்த வரைக்கும் இது இப்படித்தான் வந்து பயன்படுது. ஒரு பக்கம் அவதூறுகள் வேற வேற பிரச்சனைகள் எல்லாம் போய்கொண்டிருந்தாலும் இந்த பக்கம் இப்படி ஒரு விஷயம் நடக்கிறது வந்து உண்மையில வரவேற்கத்தக்கன்னு தான் சொல்லணும். நிறைய பேர் இப்ப இந்த ரூட்ல இறங்கிட்டாங்க. அதால கொஞ்சம் குற்றங்கள் இல்ல முறைகேடுகள் இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு குறைஞ்சிருக்குன்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். பார்க்கலாம் இது எப்படி அடுத்த கட்டத்துக்கு போக போகுது அப்படின்னு சொல்லி. இது சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.